பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மகரத்தில் ஒரு வாரமும் கடைசி 3 வாரம் கும்பத்திலும் அமர்ந்து பலன்களை தந்து கொண்டு இருக்கிறது. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நளினமானவர்கள், எதையும் பேசி சரி பண்ணக்கூடியவர்கள், ரொம்பவும் திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மார்ச் மாத கிரகங்கள் இவர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் 9, 10 இடங்களில், அதாவது 9ஆம் இடத்தில் முதல் வாரமும் 10ஆம் இடத்தில் கடைசி 3 வாரமும் இருக்கிறதால நல்ல நிலையில் இருந்து சஞ்சாரம் செய்வதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. தொழில் ரீதியாக ஒரு திருப்பு முனை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் 11ஆம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார். இப்போ ராகுவோடு சேர்ந்து இருந்தால் சில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவர் வந்து நீச்ச பங்கம் பெறவில்லை, நீச்சமாக இருக்கிறார். ராகுவோடு சேர்ந்து இருக்கு, எந்த ஒரு கிரகமும் ராகுவோடு சேர்ந்து இருந்தால் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் அதனுடைய பலன்கள் வந்து நெகட்டிவ் ஆகிடும், ஃபுல்ஃபில் இருக்காதுன்னு சொல்லணும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் இருந்தாலும் கூட சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார். மற்றபடி ரொம்ப ஒன்றும் பயப்பட வேண்டாம். மூணாம் இடத்த அதிபதி சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 2.25 நாளுக்கு இயங்கக்கூடிய கிரகம். முயற்சி, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் ஆகும். 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 4ஆம் வீட்டை குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போது மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதோடு மட்டும் இல்லை, பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வியாகட்டும் வெளிநாட்டு கல்வியாகட்டும், அதை படிக்கக்கூடிய இடம். அப்போ வந்து அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா பிள்ளைங்க எந்த குரூப்பில் சேரணுமோ அந்த குரூப்பில் சேர்த்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதோடு மட்டும் இல்லை, இந்த 4ஆம் இடத்த அதிபதியும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறார். சிறப்பாக இருக்கிறதால செவ்வாய் வந்து பார்க்கறதால ஒரு காரணமும் இருக்குது. அதனால் சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் நல்ல ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் அமைஞ்சு சம்பாத்தியம் பார்ப்பீங்க. விவசாயம் சார்ந்த பிரிவு. இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது மக்களுடைய உழைப்பு குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி போச்சுன்னா எல்லாம் மெஷினரி வந்தாச்சு, டிராக்டரு அது இதுன்னு. அப்போ அந்த அதெல்லாம் வச்சு அதனுடைய படைப்பாளிகள் அதனுடைய இது வந்து நல்லா அவங்களுக்கு நல்ல அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிலர் வீடு புதுசாக கட்டணும், வீடு வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும், இப்படி எந்த ஒரு உங்கள் அபிலாஷை கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா இருக்கிறார். 5ல் கேது இருந்தால் என்ன அப்படின்னாக்கா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருக்கிறது என்னன்னா ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லணும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப கட்டாயமாக தேவைப்படுகிறது.
நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்க முயற்சி இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணவே தேவையில்லை. ஏன்னா கேது இருந்து இன்னும் கெடுப்பார். அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பூர்வீக சொத்தில் யாராவது உங்களுக்கு ஆட்டையை போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. குலதெய்வ வழிபாடு, வீட்டு பெரியவர்களுடைய நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த 5ஆம் இடம் அப்படின்னும் பொழுது பூர்வீகத்தில் தான் பிரச்சனை வரும். பிள்ளைகளுக்கும் இடர்பாடுகள் வரும். ஆனால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த 6ஆம் வீட்டை குரு பார்ப்பது ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னா சுகஸ்தானம். அப்போ ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ரொம்ப சுகவாசியாக எந்த ஒரு ஃபிசிக்கல் பிரச்சனை இல்லாமல் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடமும் ஆரோக்கியஸ்தானம், அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் ஏதாவது உங்களுக்கு நிலுவையில் இருந்தால் அது இப்போது அது இதுவாகி உங்களுக்கு நல்ல உங்கள் சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது 6ஆம் இடம் இன்னொரு விஷயம் என்னன்னா வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம் 6ஆம் இடங்க. இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா வெளிநாடு போகிறீங்க, நீங்கள் இப்போ தயாராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க. வெளிநாட்டு பயணம் இப்பொழுது போக வாய்ப்பு இருக்கான்னு ஜோசியரை பார்த்து அன்னைக்கு கேட்டுக்குங்க. வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் இந்த ராகுவும் குருவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் தாராளமாக அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சொந்தமாக தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் தாராளமாக வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போகலாம். எந்த குறையும் கிடையாதுங்க. இந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் நல்ல நிலையில தான் இருக்கிறார். உங்களுக்கு முதல் 2 வாரம் 10ஆம் இடத்துல இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து அதாவது மகரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு 10ஆம் இடத்துலையும் கடைசி 2 வாரம் வந்து இருக்கிறார். 9, 10க்குள்ள இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறது. அப்போ உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். அதே நேரத்தில் கான்ட்ரவர்சி வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். ஆனால் அதே செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா யோகமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க.
சொத்து பத்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வந்து வருவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணையால் யோக பாக்கியங்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தது 9ஆம் இடத்துல முதல் ஒரு வாரம் சுக்கிரன் இருக்கார். கடைசி 3 வாரம் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சென்றார். அப்போது உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, அதாவது கேமராவுக்கு பின்னால் இருந்து இயக்குபவர்கள், கேமராவுக்கு முன்னால் இருந்து இயங்குபவர்கள், இவங்க எல்லோருக்குமே அது சினிமா ஆகட்டும், தொலைக்காட்சி ஆகட்டும், டான்ஸு, மியூசிக்கு எதுவாக இருந்த போதிலும் உங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க இன்னொரு வாய்ப்புகளும் அடிஷ்னலாக கிடைச்சி நல்ல சம்பாத்தியம், சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு கருவூலம், தனியார் வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், நகைக்கடை, துணிக்கடை போன்றவற்றில் உற்பத்தியாளர்கள், அதில் பணிபுரியக்கூடியவர்கள், இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் சொல்லுவாங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுறவங்க, அது ஒப்பனை கலைஞர்கள், அதோடு மட்டும் இல்லை பெயிண்ட் பண்ணுறவங்க, ஆர்ட் டைரக்டர், ஆர்ட்டு இப்போ வரையக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் ரொம்ப உன்னதமான ஒரு அமைப்பு, ரொம்ப பிஸி ஷெட்யூல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ செவ்வாயினுடைய ஆதிக்கமும் சிறப்பாக இருக்குது, உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கமும் சிறப்பாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், 10, 11 சூரியன் அமர்ந்திருக்கிறார். 4 குடையவன் அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கறது. அதனால் உங்களுக்கு அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் டயட் பேலன்ஸு, டயட் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு அது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடம் சுக்கிரன் 3 வாரம் இருக்கார். உங்களுக்கு செவ்வாய் பகவானும் இருக்கார். அதனால் அந்த எங்கள் சனி பகவானும் இருக்கிறார். இப்போ வேலை வாய்ப்பு ஒரு சிலர் டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பாங்க. அந்த டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு இப்போ பர்மனெண்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அது நிரந்தரமான ஒரு வேலையாக மாறக்கூடிய ஒரு நிலை. இல்லை இன்னும் இப்படி கூட சொல்லலாம், எந்த ஒரு வேலைக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாரு, மாறிக்கிட்டே இருக்கார், இவர் வேலைக்கு தான் போவாரா இல்லை தொழில் பண்ணுவாரா அப்படின்னு அவருடைய ஜாதகத்தை பார்த்து அவருக்கு இப்போ இந்த மாதம் வேலைன்னா வேலை, இல்லை தொழில்னா தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவார் இந்த சனி பகவான். ரொம்ப இந்த வேலை வெட்டி இல்லாமல் நான் சும்மா உட்காந்துருக்குன்னு படித்த இளைஞர்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் ஏதோ ஒரு பிஸியாக ஆகிடுவீங்க, தொழில் துவங்குவீங்க, இல்லைன்னா உத்தியோகம் என்ன உத்தியோகம் தேடுறீங்களோ அதில் கண்டிப்பாக கிடைக்கும். இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் உங்களுக்கு ராகுவும் புத பகவானும் இருக்கிறார்கள். அப்போது உங்களுக்கு பத்திரிகை துறை, மீடியா துறையில் முயற்சி பண்ணுறவங்களும் அதற்காக முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு போகணும், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகள் தங்களுடைய நிலை உயர பெறுவார்கள். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். முதல் 2 வாரம் சூரியனும் சனியும் இணைஞ்சு இருக்கிறதால இந்த இரும்பு கம்பெனி, சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். அது பேச்சுவார்த்தை தொடங்கி அது சரியாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். தந்தைக்கு ஒரு அந்த முதல் 2 வாரம் கொஞ்சம் இடர்பாடுகள், தேக ஆரோக்கியத்தில் இடர்பாடுகள், இன்னல்கள் ஏற்படலாம். அவருக்கு சமூகத்தில் சில இடர்பாடுகள் கூட வரலாம். இருந்தாலும் கடைசி 2 வாரம் ஒரு மீனத்திற்கு சூரியன் சென்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமக்கலமாயிடும். பட் இருந்தாலும் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கலாம், அது அசுப செலவாக கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உன்னதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. எது எப்படி இருந்த போதிலும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது. செலவினங்கள் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 4, 5, 6 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினம் வருவதால் எச்சரிக்கையாக இருங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களில் போகாதீங்க. கால் டாக்ஸி, ஆட்டோவில் போனீங்கன்னா ரிப்பேர் ஆனாலும் அதை இது பண்ணிவிட்டு இன்னொரு வண்டி பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ சொந்த வண்டினா அதை பழுது பார்த்து அதை எடுத்துகிட்டு போகிறது மன உளைச்சலை ஏற்படுத்தும், கால விரயத்தையும் ஏற்படுத்தும். அதனால் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி.